மேஷ ராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தேன்னா, உங்களுடைய ராசிநாதன் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்தாலும் சனியின் பார்வையில் இருக்கார். விரய சனியின் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால ஒன்றா ஆரோக்கியத்தினால சங்கடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கடன் சார்ந்த செலவுகளை, அதாவது கடன் அடைக்கணுங்கிறதுக்காக முயற்சி எடுத்து அந்த கடனை அடைப்பதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பிரயாணங்களின் போது சற்று கவனத்துடன் இருக்கணும். ஒன்றா பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும், இல்லாட்டி உங்கள் கூட ட்ராவல் பண்ணுறவங்க கிட்ட ரொம்ப வாயை கொடுக்காதீங்க, அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அப்படி இல்லை அப்படின்னா வெளியூர் போகும்பொழுது எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக காரில் டூ வீலரில் போனீங்கன்னா எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் முதல் 15 நாட்களுக்கு ஆரோக்கிய சங்கடத்தை கொடுப்பாரு. 5ஆம் இடத்திற்கு போனதற்கு பிறகு அந்த சங்கடங்கள் பெரிதாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால கவலைப்பட வேண்டாம். பதவி சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கெட்டது சொன்னல, நல்லதையும் சொல்லணும்ல. அதனால பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அல்லது வேலை சம்பந்தமாக முயற்சி செய்பவர்களுக்கு வெளியூர் நிமித்தமான வேலையில் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்கார். 3ஆம் இடத்துல இருந்து கொண்டு 7, 9, 11 ஆகிய இடங்களை பார்க்கறதுனால செல்வாக்கு, கௌரவம் போன்ற விஷயங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1, 2ஆம் தேதி இரவு 11:52 வரை, அதன் பிறகு 5, 6, 7, 8, 9, 10, 11, 12ஆம் தேதி காலை 6:10 வரை, அதன் பிறகு 14ஆம் தேதி காலை 9 மணி முதல் ஆரம்பித்து 15, 16, 18, 18ஆம் தேதி மதியம் 2:40 முதல் 19, 20, 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாலை 6:35 முதல், அதன் பிறகு 23, 24, 25, 26, 27, 28, 29, 30ஆம் தேதி காலை 8 மணி வரை, 7:53 வரை உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். இந்த நாட்களில் நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சி எடுத்தாலும் வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். எந்தெந்த நாட்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆகஸ்ட் 2ஆம் தேதி இரவு 11:52 முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலை 11:23 வரை சந்திராஷ்டம நாட்கள். ஆகஸ்ட் 2ஆம் தேதி ராத்திரி 11:53 நிமிஷத்துலேருந்து 52 நிமிஷத்துலேருந்து ஆகஸ்ட் 5 காலை 11:23 வரை சந்திராஷ்டம நாட்கள்.
அதே மாதிரி மாத கடைசியிலும் சந்திராஷ்டமம் வருது. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 30ஆம் தேதி காலை 7:53 முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி மாலை 7:55 வரைக்கும். 30, 31, செப்டம்பர் 1 இந்த 3 நாட்களும். ஸோ மாத ஆரம்பமும் சந்திராஷ்டமம், மாத முடிவும் சந்திராஷ்டமம். பணம் சார்ந்த விஷயங்களில் சற்று மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு 3, 4 ஆகிய இடங்களில் டிராவல் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாய் வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும், குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பெருசாக பாதிப்பு இருக்காது. பட் இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வார்த்தைகளை விடுவதை தவிர்ப்பது நல்லது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் மூன்றாம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்காரு. ரெண்டு எதிரிகள், குருவும் சரி சுக்கிரனும் சரி, ரெண்டு எதிரிகள், ரெண்டு பேரும் ஈக்குவல் பவர்ஃபுல். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, அவர் கொஞ்சம் பவர்ஃபுல்லும் கூட. ஏன்னா சஞ்சீவினி உயிரை திரும்ப பெறக்கூடிய சஞ்சீவினி மந்திரத்தை சிவனிடமிருந்து உபதேசம் பெற்றவர் சுக்கிர பகவான். குருவுக்கு அந்த பவர் கிடையாது. ஆனாலும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு கெடுதல் தான் பண்ணுவாரே தவிர உயிர் சேதமோ இல்லாட்டி அவமானத்தையோ ஏற்படுத்த மாட்டார். நண்பர்கள் விஷயத்தில் வீண் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் சில விஷயங்கள் நன்மைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்மறை எண்ணம் கொண்ட எதிர்பாலின நபர்களால் உதவிகள் கிடைத்து அந்த வழக்குகளில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதரிகள் உதவிகரமாக செயல்படுவார்கள். அவர்கள் உங்களுக்கு உதவிகளை செய்வார்கள். இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, வேலையில் இருக்கிறவாளுக்கும் சரி, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு குரு சாதகமாக இருப்பார். அதே சமயம் தந்தை வழி பெண் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தந்தை வழி அத்தை, சித்தி, சித்தப்பாவோட ஒய்ஃபு, இந்த மாதிரி தந்தையுடைய அம்மா, பாட்டி, இவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கும் உங்களுடைய எதிர்காலம் கருதி எடுக்கும் முடிவுகளுக்கு அவர்கள் பக்க பலமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கிற ஆளுக்கு எப்படின்னா, வேலையில் இருக்கிறவாளுக்கு எப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். ஆனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை ஜாஸ்தி இருக்கேன்னா, ஆறாம் இடத்துல செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்துல சனியின் பார்வையில் ஒன்றா ஆரோக்கியத்தினால வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம், அப்படி இல்லை அப்படின்னா கடன் தொல்லை ஜாஸ்தி இருக்கும். அல்லாட்டி உங்களுடைய தொழில்முறை எதிரிகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் விஷயத்தில் நீங்கள் விலகி இருப்பது நல்லது. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க, நம்ம எதிர்த்து போட்டி போட்டால் தான், அதாவது நீங்கள் வந்து சத்திரிய இனம், அதாவது செவ்வாய் வந்து சத்திரியனுக்கு உகந்த ஒரு இது, கத்தி எடுத்து சண்டை போடக்கூடிய நபர். அதனால் நீங்கள் யாருக்கிட்ட எதிர்த்து பேசினா தான் மரியாதை நினைப்பீங்க.
எதிர்த்து பேசுறதும் முக்கியம் இல்லை, சமயோஜிதமாக விலகி போகிறதும் புத்திசாலித்தனம். சாணக்கியனாவும் இருக்கணும், சத்திரியனாவும் இருக்கணும். இது சாணக்கியனா இருக்கிறவங்களுக்கு சத்திரியனா இருக்கணும், சத்திரியனா இருக்கிறவனுக்கு சாணக்கியத்தனம் இருக்கணுங்கிறது தான் இதனுடைய தாத்பரியமே. எந்த இடத்துல இறங்கி போகணுமோ அந்த இடத்துல இறங்கி போகணும், எந்த இடத்துல எதிர்த்து நிற்கணுமோ அந்த இடத்துல எதிர்த்து நிற்கணும். நீங்கள் எப்போ பாரு எதிர்த்து நின்றுட்டே இருக்கீங்க, அதான் பிரச்சனையே. எந்த இடத்துல விட்டு கொடுத்து விலகி வளைஞ்சு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு அது ஒரு பாடமாக நான் சொல்கிறேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அரசு ரீதியாக உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்பட்டாலும் வெளியூரில் வேலையில் இருக்கிறவங்க, அதாவது டிஃபென்ஸில் இருக்கிறவங்க, ஏர்ஃபோர்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் உடல் ரீதியாக சோர்வுகளை சந்திக்கிறதுக்கும் எதிரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் ஆபரேஷன் சிந்தூர் மீண்டும் தலை தூக்குவதற்கு, மீண்டும் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு முக்கிய பங்காற்றக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டால் ஒன்றா மேஷராசியாக இருப்பாங்க, இல்லாட்டி விருச்சிக ராசியாக இருப்பாங்க. அதனால் இந்த ராசியில் பிறந்தவங்க உங்களுடைய வேலை சம்பந்தமான கடன் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. சார், நான் சொந்தமாக தொழில் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், வியாபாரம் பண்ணுறேன், வியாபார வளர்ச்சி இருந்தாலும் அதுவும் குறிப்பாக சூரியன் 5ஆம் இடத்திற்கு போகும்பொழுது அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்கள் வாயால் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஏதாவது ஒன்று கெடுதல்னா அதுக்கு வெளியாள் கிடையாது, நீங்கள் தான் காரணம். ஸோ உங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணி எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா பாதி சக்ஸஸ் உங்களுக்கு வந்துடும். லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகு உங்களுக்கு மாதம் முழுவதும் அனுகூலத்தை தருகிறார். அதுவும் குரு பார்வையில் குரு சண்டால யோகம் ராஜ யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வருது. உங்களுடைய வியாபாரத்திலேருந்து நீங்கள் அந்த வியாபாரத்தை விட்டு வெளியில் வந்திருப்பீங்க பார்ட்னர்ஷிப்லேருந்து, அந்த பார்ட்னர் நல்லவனாக கொண்டு வந்து இந்தாப்பா நீ வச்சுக்கோன்னு பணத்தை கொடுக்கறது, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதன் இந்த மாதம் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் 30ஆம் தேதி வரைக்கும் சுகங்கள் அதிகரிக்கும். எதிரி வீட்டில் தான் இருக்கார், தன்னுடைய தந்தையான சந்திரனுடைய வீட்டில் இருக்கார். எதிரி வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது மேஷ ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அம்பாள் வழிபாடு செய்யுங்கள். அம்பாளுக்குண்டான லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, அதுக்கப்புறம் துர்கா சப்தஸ்லோகி, இந்த மந்திரங்களை தினமும் பாராயணம் செய்து வாருங்கள். முடிஞ்சதுன்னா கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் சேர்த்து சொல்லுங்க. வருமானத்திற்கு குறைவு இருக்காது, செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. செலவை சமாளிக்கிறதுக்கு வருமானத்தை அந்த மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு வாரி வாரி வழங்கட்டும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம்.
இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.